கடவுளே, உமது பேரன்புக்கேற்ப எனக்கு இரங்கும், இரங்கும். கடவுளே, உமது பேரன்புக்கேற்ப எனக்கு இரங்கும், இரங்கும். கடவுளே, உமது பேரன்புக்கு ஏற்ப எனக்கு இரங்கும். உமது அளவற்ற இரக்கத்திற்கேற்ப என் குற்றங்களை துடைத்தருளும். என் தீவினை முற்றிலும் நீங்கும்படி என்னை கழுவியருளும். என் பாவம் அற்று போகும்படி என்னை தூய்மைப்படுத்தியருளும். என்னை தூய்மைப்படுத்தியருளும். கடவுளே, உமது பேரன்புக்கேற்ப எனக்கு இரங்கும், இரங்கும். கடவுளே, உமது பேரன்புக்கேற்ப எனக்கு இரங்கும், இரங்கும்.
கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமான மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதோ இந்த நாளிலே இன்றைய DhinamOruThirupadal நிகழ்வில் இன்று நாம் திருப்பாடல் ஐம்பத்தி ஒன்றை தியானிக்கவிருக்கின்றோம். ஒன்று முதல் ஒன்பது வசனங்கள் வரையிலும். இந்த திருப்பாடல் மிகவும் ஒரு முக்கியமான ஒரு திருப்பாடல். நமது கத்தோலிக்க கிறிஸ்தவ மறையிலே குறிப்பாக நாம் தவக்காலத்தை முன்னோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்கக்கூடிய நேரத்திலே நம்முடைய உள்ளத்திற்கு எது தேவை? இன்றைக்கு மனிதனுடைய வாழ்க்கையிலே பலவிதமான சோதனைகள், துன்பங்கள், துயரங்கள் இப்படியெல்லாம் அழுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை காணப்படுகிறது. அப்படி என்றால் எது நம்மை அழுத்துகிறது என்றால், நமது மனதில் இருக்கக்கூடிய பாரங்கள், நம்முடைய பாவங்கள், நம்முடைய பல்வேறு விதமான சூழ்நிலைகள், கடவுளை விட்டு நாம் மற்ற காரியங்களுக்கு நம்மை ஒப்பு கொடுக்கின்ற பொழுது பல்வேறு விதமான இன்னல்களுக்கு உள்ளாகின்றோம். அப்படி இருக்கக்கூடிய நேரத்திலே இது மிகவும் ஆழமான ஒரு மனம் திரும்புதலை எடுத்து காட்டக்கூடிய ஒரு திருப்பாடலாக இருக்கிறது. இதனுடைய சூழ்நிலையை பார்க்கின்ற பொழுது இதோ தாவீது அரசன் இந்த திருப்பாடல் வழியாக ஆண்டவரிடத்துல எப்படி மனமாற்றத்தை பெற்று நாம் வாழுகின்ற பொழுது ஒரு விடுதலை பெறுகின்றோம், விடுதலை வாழ்வை பெறுகின்றோம் என்பதை சுட்டி காட்டுகின்றார். அதை தான் இயேசு கிறிஸ்துவும் பல்வேறு சூழ்நிலைகளிலே இதோ உங்கள் பாவங்களிலிருந்து விடுதலை பெற வேண்டும், உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன, எழுந்து செல் என்று சொல்லுகின்றார். அப்படி என்றால் இன்றைக்கு அந்த மனமாற்றம், அந்த பாவத்தினுடைய மன்னிப்பு நம்மிலே காணப்பட வேண்டும். நம்மில் எப்பொழுது அது காணப்படுகிறதோ அப்பொழுது நாம் அந்த உண்மையுள்ள கிறிஸ்தவ விசுவாசத்திலே நாம் வாழக்கூடியவர்களாக இருக்கின்றோம். அப்படிப்பட்ட அந்த சூழலை தான் இந்த திருப்பாடல் நமக்கு எடுத்து காட்டுகின்றது. அப்படி இருக்கின்ற பொழுது ஒரு உருவகமாக பார்க்கின்ற பொழுது தாவீது அரசன் செய்த அந்த ஒரு சில தவறுகளை இறைவன் மன்னிக்கக்கூடியவராக இருக்கிறார். அதை சுட்டி காட்டுகின்ற விதத்திலும் அவர் எடுத்து கூறக்கூடியவராக இருக்கின்றார். இப்படி இருக்கக்கூடிய நேரத்திலே இதோ அவரது வாழ்க்கையிலே தான் செய்த தவறை உணர்ந்து பார்க்கின்றார். அதற்கு ஆழ்ந்த அந்த மனமாற்றத்தையும் மனம் திரும்புவதையும் அவர் ஏற்றுக்கொள்ளக்கூடியவராக இருக்கின்றார். அப்படி இருக்கின்ற பொழுது நம்முடைய மனமாற்றத்திற்கான ஒரு ஜெபமாகவும் கூட இந்த திருப்பாடல் நமக்கு இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற பொழுது அந்த முதல் வசனத்திலே பார்க்கிறோம், கடவுளே உமது பேரன்பிற்கு ஏற்ப எனக்கு இரங்கும். அப்படி என்றால் ஆண்டவரது பேரின்பம் பேரன்பு நம்மில் நிறைவாகி இருக்கிறது. அதற்கேற்ப நம்மில் அவர் இறங்க வேண்டும் என்றால் நம்முடைய மனங்கள் தூய்மைப்பட்டதாக இருக்க வேண்டும் என்பதை உணர்த்துகின்றது. இந்த சூழ்நிலையில் தாவீது தனது அரச பதவியையோ அல்லது நல்ல செயல்களையோ அவர் முன்னிறுத்தவில்லை. மாறாக இதோ கடவுளின் இரக்கம் மட்டுமே தன்னை மீட்கும் என அவர் நம்புகின்றார். இந்த நம்பிக்கை அவரை நல் வழிக்கு அழைத்து செல்லக்கூடியதாக இருக்கிறது. அப்படி பார்க்கக்கூடிய நேரத்தில் இன்று நம்முடைய வாழ்க்கையிலும் கூட இந்த கத்தோலிக்க போதனை என்று பார்க்கின்ற பொழுது மனம் திரும்புதல் என்பது கடவுளுடைய கருணையை நம்முடைய உள்ளத்திலே நம்பிக்கையோடு ஏற்றுக்கொண்டு நமது வாழ்வை துவங்க வேண்டும் என்பதை சுட்டி காட்டுகின்றது. இந்த சூழ்நிலையிலே இதோ ஆண்டவர் பல்வேறு விதமான சூழ்நிலைகளிலே அவரை வழி நடத்துகிறார் என்பதை அவர் முற்றிலுமாக உணர்ந்து இதோ தீவினை முற்றிலும் நீங்கும்படி என்னை கழுவி அருளும் என்று சொல்கிறார். அப்படி என்றால் அந்த முழு தூய்மை பெற வேண்டும். அந்த முழு தூய்மை பெறுவதற்கான ஒரு திருப்பாடலாக இது அமைந்திருக்கிறது. அந்த நிலையிலே இந்த முதல் கட்டத்திலே அந்த மனமாற்றம் என்பது கடவுளால் முழுவதுமாக ஆசிர்வதிக்கப்பட்டதாக இருக்கிறது. எப்பொழுதெல்லாம் அந்த மனமாற்றத்தில் நாம் காணப்படுகின்றோமோ அப்பொழுதெல்லாம் அந்த இறை ஞானம் நம்மிலே வருகின்றது என்பதை நாம் பார்க்கின்றோம். நம்முடைய திருமுழுக்கிலும் கூட அந்த நம்முடைய ஜென்ம பாவம் மறைந்து நாம் கடவுளது சுவிகார பிள்ளைகளாக மாறக்கூடிய அந்த சூழ்நிலையை நாம் பார்க்கின்றோம். அப்படி என்றால் இதோ நம்முடைய வாழ்க்கையிலே பல்வேறு விதமான குற்றங்கள், குறைகள், பலவீனங்கள் காணப்படுகிறது. இதற்கு நாம் ஒருத்தல் முயற்சிகளை ஏற்பட வேண்டும். அதே போல அந்த ஒப்புரவு அருட்சாதனத்திலே நாம் பங்கேற்று இதற்கு மேற்பட்டு இந்த நிலையிலிருந்து நான் விலகுவேன் என்கின்ற அந்த மன உறுதியையும் நாம் பெற்றவர்களாக இருக்க வேண்டும். அப்படி எப்பொழுது நாம் அதை பெறுகின்றோமோ அப்பொழுதுதான் நம்மிலே ஒரு நிறைவு காணப்படுகின்றது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே தாவீது அரசன் என்ன செய்கின்றார்? இதோ ஆண்டவர்கிட்ட சொல்றார், இதோ உனக்கு எதிராக நான் பாவம் செய்தேன், உமக்கு எதிராக நான் குற்றம் செய்தேன், உமது பார்வையிலே இதோ நான் தீமை செய்தேன் என்பதை அவர் ஏற்றுக்கொள்கின்றார். இன்றைக்கு நம் மத்தியில் அந்த ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம், மனப்பான்மை இருக்கிறதா? இதை தான் நாம் புரிந்து பார்க்க வேண்டும். இப்பொழுது என்ற எல்லா சூழ்நிலையிலும் பார்க்கின்ற பொழுது நாம் செய்கின்ற செயலை, குற்றங்களை அல்லது ஒரு சில தவறுகளை நியாயப்படுத்துவதில் தான் இன்றைக்கு நாம் இருக்கிறோம். ஆனா அந்த நியாயப்படுத்துதலை விட்டு விட்டு சற்று உணர்ந்து பார்க்கிறேனா, நான் செய்தது தவறா, கடவுளுக்கு முன்பதாக கடவுளின் திருமுன்னிலையில் நான் என்ன செய்தேன், எப்படி இருந்தேன் என்பதை நாம் சற்று ஆராய்ந்து பார்த்து செயல்படுகின்ற பொழுது இறைவனது இரக்கத்தை பெறுவதற்கு நாம் முன்வருகின்றோம் என்பதை நாம் உணர்ந்து கொள்ளலாம். அப்படி என்றால் எல்லா பாவங்களிலும் குறிப்பாக அந்த கடவுளது இரக்கம் நமக்கு தேவைப்படுகிறது. இந்த பாவங்களிலிருந்து விடுதலை பெறுவதற்கு கடவுளது இரக்கம் தேவைப்படுகிறது என்பதை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் உணர்ந்து பார்க்க வேண்டும். அப்படி உணர்ந்து பார்க்கின்ற பொழுது நம்முடைய தீமைகள், தீவினைகள் எல்லாம் விலகக்கூடியதாக இருக்கிறது. எனவே அன்பிற்குரிய சகோதரனே, சகோதரியே, மனித பிறப்பிலிருந்தே கடவுள் அறிகின்ற அந்த ஆசிரை நாம் தேட வேண்டும், தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். எனவே இந்த நாளை நாம் ஒப்பு கொடுப்போம். நம்முடைய மனமாற்றத்திற்கான ஒரு நாளாக நாம் எடுத்துக்கொண்டு இந்த திருப்பாடலை மீண்டும் மீண்டுமாக வாசித்து பார்ப்போம். வாசித்து பார்க்கின்ற பொழுது இறைவன் சுட்டி காட்டுகின்ற எல்லாவித நன்மைகளும் நமக்கு இருக்கின்றது. எனவே இந்த நாளை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்ற பொழுது இறைவன் நம் குற்றங்குறைகளை மன்னிக்க வேண்டும் என்பதற்காக நம்மையே நாம் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். இரக்கம் நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரே, இதோ இந்த நாளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்ற பொழுது ஆண்டவரே, எங்கள் பாவங்களிலிருந்து நாங்கள் மீட்பு பெற வேண்டும், பலவீனத்திலிருந்து நாங்கள் விடுதலை பெற வேண்டும் என்பதை சுட்டி காட்டுகின்றீர். எனவே ஆண்டவரே, மனமுருகி நாங்கள் எங்களே உம்மிடத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றோம். எங்கள் குற்றங்குறைகளை நீக்கி வழி நடத்தும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.